ඇයි තප්පර දෙකක් පොයින්ට් ඔෆ් ඕඩර් එකේ තියෙන විනාඩියක්.
අනේ යනවා යන්න ඕයි තම්සේ. අර පොඩ බැඳලා දාන්න මේ කතානායකතුමනි. ලණුවක් දාලා. தோழ உங்களோட குழப்பங்களை கொண்டு உங்களோட மாவட்டத்துல வச்சுக்கொள்ளுங்க, அவங்களோட வீட்டுக்குள்ள வச்சுக்கொள்ளுங்க. அல்ல உங்களோட வீட்டுக்குள்ள வச்சுக்கொள்ளுங்க. இது வந்து எந்த டைம், இதை வந்து டிஸ்டர்ப் பண்ண வேணா, உட்காருங்க. சரியோ? அது சிவன் பூசையில கரடி பூந்த மாதிரி ஒரு சில கரடிகள் பூந்து விளையாடுவதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது.
මගේ පොයින්ට් එක දෙන්න.
இன்றைக்கு கௌரவ உறுப்பினர் அவர்களே, இன்று காலையிலிருந்து இடம்பெறுகின்ற இந்த
ඔබතුමාගේ නම හානියක් නොවන විදිහට සඳහන් වුණේ.
மீன்பிடி அமைச்சு தொடர்பிலான விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்துக்களை தெரிவித்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை நான் முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று காலையிலிருந்து நாங்கள் தேடி பார்க்கின்ற போது
මට දැන් මේක අනිවාර්යෙන්
பல உறுப்பினர்கள் பேசினார்கள். பல உறுப்பினர்களை எடுத்து பார்க்கின்ற பொழுது அவர்கள் அனைவராலும் முன்வைக்கப்படுகின்ற கருத்துக்களை நாங்கள் மிகவும் நல்ல முறையில் அவதானித்தவனாக ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் எதிர்வரும் காலங்களிலே நாங்கள் இவைகளை கண்டு தீர்வினை வழங்குவதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுக்கிறேன்.
අනිවාර්යෙන් මගේ
அதே போன்று விசேடமாக இன்றைக்கு
ඒ පැත්තට දීලා ඉන්නේ
இன்றைக்கு
මගේ පොයින්ට් එක දෙන්න.
இன்றைக்கு விசேடமாக இன்றைக்கு இந்த காலையிலிருந்து இடம்பெற்ற இந்த விவாதத்தின் பொழுது அதாவது உங்களோட குழப்பங்களை கொண்டு உங்களோட மாவட்டத்துல வச்சுக்கொள்ளுங்க, அவங்களோட வீட்டுக்குள்ள வச்சுக்கொள்ளுங்க, அல்ல உங்களோட வீட்டுக்குள்ள வச்சுக்கொள்ளுங்க. சரியா? ஒன்று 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 நான் சொல்லவா, இது வந்து எந்த டைம், இதை வந்து டிஸ்டர்ப் பண்ண வேணா, உட்காருங்க. சரியோ? சரியா? அதனால சபாநாயகர் அவர்களே, අරයා පොඩ බැඳලා දාන්න මේ කතානායකතුමනි. ලණුවක් දාලා. හරි. අනේ යනවා යන්න ඕයි තම්සේ. හරි. හරි. இல்ல அதாவது அந்த சரியா?
ගරු මන්ත්‍රීතුමා තප්පර 30ක් කාලයක් ගන්න.
ඇයි තප්පර දෙකක් පොයින්ට් ඔෆ් ඕඩර් එකේ තියෙන විනාඩියක්. හරි, මට කියන්න දැන් 2021 අපේ DCC meeting එකක් තිබ්බා 31 වෙනිදා. 2021 මගේ ෆෝන් එක ට්‍රැක් කරලා 2021 23 වෙනිදා අපේ සභානායකතුමා ලියුමක් දීලා තියෙනවා පොලිසියට මාව අරෙස්ට් කරන්න කියලා. හැබැයි මට දැනුවත් කරලා නැහැ. එදා දවසේ ඉඳන් අපේ සභානායකතුමා කරන්නේ ඕගොල්ලෝගේ මේ ප්ලෑන් එක තමයි මේවා කරන්නේ. ඒක සම්පූර්ණම වැරදි.
පොයින්ට් ඔෆ්
මාව අරෙස්ට් කරන්න පොඩ
ගරු ඇමතිතුමා කතාව කරගෙන යන්න.
විකාරයක් කතා පටන්
கௌரவ உறுப்பினர்களே, இன்று காலையிலிருந்தே இடம்பெற்ற இந்த விவாதம் நல்ல முறையில் இடம்பெற்று சொல்கின்றது. அப்ப நல்ல முறையில் இடம்பெற்று செல்லுகின்ற போது இப்பொழுது எங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. இதில் வந்து அந்த என்னமோ அந்த சிவன் பூசையில கரடி பூந்த மாதிரி ஒரு சில கரடிகள் பூந்து விளையாடுவதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. அப்ப அதனால வேண்டி விசேடமாக நாங்கள் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும் என்று கேட்டால், இன்றைக்கு காலையிலிருந்து இடம்பெற்ற விசேடமாக கௌரவ ஜிஜி பொன்னம்பலத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, அவர்கள் இந்த அமைச்சு தொடர்பிலாக உரையாடுகின்ற போது நல்ல யோசனைகள் முன்வைத்தார். அதே போன்று இங்கு திலீப் வேத ஆராய்ச்சி எடுத்துக்கொண்டாலும் சரி, எதிர்கட்சியில் இருக்கின்ற ஏனைய உறுப்பினர்கள் எடுத்துக்கொண்டாலும்.